ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கூடியுள்ள ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் அன்பின் நல் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் பலியிடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். அநேகருடைய ஸ்தோத்திரங்களினாலே கிருபை பெருகும். நம்மில் தேவ கிருபை பெருகும்படியாகவும் தேவ நாமம் மகிமையடையும்படியாகவும் நாம் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுப்போம். கர்த்தருடைய அன்பும் கிருபையும் சமாதானமும் நம்மில் பெருக கடவுது. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். உண்மையானவனை தற்காப்பவரே ஸ்தோத்திரம். இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பதிலளிக்கிறவரே ஸ்தோத்திரம். இருதயங்களை உருவாக்கி செயல்களையெல்லாம் கவனிக்கிறவரே ஸ்தோத்திரம். அவனவன் செய்கைக்கு தக்கதாய் பலனளிக்கிறவரே ஸ்தோத்திரம். தமக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி விடுவிக்கிறவரே ஸ்தோத்திரம். உமது நாமத்துக்கு பயந்தவர்களின் சுதந்திரத்தை எங்களுக்கு தந்ததற்காய் ஸ்தோத்திரம். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு சமீபமாய் இருக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறீர் ஸ்தோத்திரம். நீரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறீர் ஸ்தோத்திரம். வல்லமை தேவனுடையது என்ன விளம்பினீர் ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். முழங்கால் யாவும் முடங்கும், நாவு யாவும் தேவன் என்று அறிக்கை பண்ணும், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உமது கிரியைகளினால் பூமி திருப்தியாகிறது ஸ்தோத்திரம். பூமி உம்முடைய பொருள்களினால் நிறைந்திருக்கிறது ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் பூமியின் ரூபத்தை புதிதாக்குகிறீர் ஸ்தோத்திரம். தேவரீர் நீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர் ஸ்தோத்திரம். தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் பூமியை செழிப்பாக்குகிறீர் ஸ்தோத்திரம். பூமியின் பயிரை ஆசீர்வதிக்கிறீர் ஸ்தோத்திரம். பூமி உம்முடைய காருண்யத்தினால் நிறைந்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ரீஷா ராபா கார தூர தீர திந்து ரீஷல் ரீ பகார பிராபர ஷரல ரிபா காரா சந்து ரீஷல் ரீ பா பா சோத்திரம் அப்பா. உதடுகளின் கனியாகிய சோத்திர பலியை அங்கீகரித்தவரே சோத்திரம். சோத்திரம் செய்தலே தகும் என்று சொன்னீரே சோத்திரம். சோத்திரம் செய்வது உம்முடைய சித்தமாய் இருந்ததற்காக சோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்கள் மேலே கிருபை பெருகினதற்காக சோத்திரம். உங்க நாமம் மகிமையடைந்ததுக்காக சோத்திரம். ஹல்லேலூயா. ரீஷா ராபா கார தூர தீர திந்து ரீஷல் ரீ பா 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 சோத்திரம். ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே சோத்திரிக்கிறோம். சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். நன்றி ஆண்டவரே.